வணக்கம். இன்னைக்கு நாம Jay Shetty யோட Kim Kardashian பேசின ஒரு இன்டர்வியூவை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். இதுல வந்து ம், சந்தோஷம், சுய வளர்ச்சி, இரக்கம் இத பத்தின அவங்களோட சில தனிப்பட்ட பார்வைகள் இருக்கு. அவங்க எப்படி தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, இரக்கத்தை பத்தி அவங்க பார்வை மாறுச்சு, அப்புறம் பேரண்டிங், அதோட கஷ்ட நஷ்டம்னு நிறைய விஷயம் ஷேர் பண்றாங்க.
ஆமா, குறிப்பா இந்த பிரபலம்ங்கிற விஷயம் அவங்கள எப்படி பாதிச்சுது, உறவுகளோட முக்கியத்துவம் என்ன, எது நிஜமான மனநிறைவை தருதுன்னு அவங்க அனுபவத்துல கத்துக்கிட்டதெல்லாம் சொல்றாங்க. வாங்க, இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நாம கொஞ்சம் பிரிச்சு அலசலாம்.
சரி, அப்போ முதல்ல இந்த பெரிய சேஞ்ச் பத்தி பேசலாம். Kim வந்து தன்னோட நாற்பது வயசுல தான் மத்தவங்கள ப்ளீஸ் பண்றதை விட்டுட்டு எனக்காக நான் இருக்கணும்னு யோசிக்க ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
ஆமா.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு நிமிஷம், நான் எல்லாரையும் ஹாப்பியா வைக்க ட்ரை பண்றேன், எனக்காக இல்லாம மத்தவங்களுக்காக இதெல்லாம் பண்றேன், கொஞ்சம் ஸ்டெப் பேக் பண்ணி என் மேல கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு தோணுச்சாம். எப்படி ஃபீல் பண்ணிருக்கும் அது?
நிச்சயமா அது ஒரு முக்கியமான கட்டம்தான். தனக்கு ப்ரையாரிட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் யூனிவர்ஸே தனக்கு புதுசா கதவை திறந்த மாதிரி இருந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க. இது வந்து ஏதோ சுயநல மாதிரி இல்லாம தன்னோட மனச காப்பாத்திக்கிற ஒரு செயல்னு அவங்க பாக்குறாங்க.
ஆ
அவங்களோட அந்த மார்னிங் வாக் அவுட், கார்ல தனியா போற டைம், அதெல்லாம் தான் அவங்களோட பர்சனல் மெடிடேஷன் டைம் அப்படிங்கிறாங்க. அந்த மென்டல் ஹெல்த் செக் பண்ணிக்கிற நேரம்னு சொல்றாங்க.
ஓஹோ.
இது நிறைய பேர் ஃபீல் பண்றது தான். நமக்கான நேரம் கண்டிப்பா மனசுக்கு தேவை.
உண்மைதான். சரி, இப்படி தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க கத்துக்கிட்டதும் அவங்க மத்தவங்கள பார்க்கிற பார்வை எப்படி மாறுச்சுங்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. குறிப்பா அந்த இரக்கம் பத்தி அவங்க பேசுறது.
ஆமா, அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சிறை கைதிகளோட ஒர்க் பண்ணது அவங்க பார்வைய மாத்திடுச்சுன்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, ஆரம்பத்துல ரொம்ப கிரிட்டிக்கலா பார்த்து தான் சொல்றாங்க. ஒருத்தர் ஜெயில்ல, அதுவும் லாங் டேர்ம் சென்டென்ஸ்ல இருந்தா கண்டிப்பா தப்பு பண்ணி தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன், எனக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்ல அப்படின்னு நினைச்சதா சொல்றாங்க.
ம்.
ஆனா அவங்களோட பேக்ரவுண்ட், அவங்க கதைகளை கேட்க ஆரம்பிச்சதும் அந்த எம்பதி, பச்சாதாபம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சாம். இரக்கத்துக்கு அவங்க சொல்ற டெஃபினிஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. மத்தவங்களோட வளர்ச்சி வேகத்துக்கு நாம குடுக்கற பொறுமை தான் இரக்கம்.
ஆஹா, அந்த வரையறை ரொம்ப ஆழமா இருக்குல்ல. மத்தவங்களோட பயணத்தை மதிக்கணும், ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு தெளிவா சொல்லுது.
கரெக்ட். யார் என்ன சொன்னாலும் சரி, அவங்க லைஃப எப்படி வாழணும்னு நாம சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இந்த புரிதல் வந்து அவங்க ரிலேஷன்ஷிப்ஸையும் பாதிச்சிருக்குமா?
நிச்சயமா. குடும்ப உறவுகள் பத்தி பேசும்போதும் ரத்தம் தண்ணியை விட கெட்டிங்கிற அந்த பாலிசி அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா.
சிஸ்டர்ஸ்குள்ள என்ன பிரச்சனைனாலும் பேசி சரி பண்ணிக்குவாங்களாம். அதே மாதிரி அந்த லாங் டேர்ம் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அதோட முக்கியத்துவத்தையும் சொல்றாங்க. எனக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கிறது என் பாக்கியம். எனக்கு ஒரே மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்கு, நாங்க ப்ரீ ஸ்கூல்ல இருந்தே ஒன்னா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ.
அந்த நிலையான லாயலான உறவுகள் ஒருத்தரோட கேரக்டரை சொல்லுங்கிறது அவங்க கருத்து.
குடும்பம், நட்புன்னு பேசிட்டோம். அப்புறம் இந்த பெற்றோராவது பேரண்டிங் பத்தி அவங்க சொல்றது ரொம்ப ம், யதார்த்தமா இருக்கு. அதுதான் அவங்கள பத்தி அவங்களுக்கு அதிகமா கத்துக் கொடுத்த அதே சமயம் ரொம்ப சவாலான விஷயம்னு சொல்றாங்க.
ஆமா, பேரண்டிங் தான் இருக்கிறதுலயே ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னே சொல்றாங்க. சில ராத்திரியில குழந்தைங்கள சமாளிக்கவே முடியாம அழுதுருக்காங்களாம்.
ம் இதை நிறைய பேரண்ட்ஸ் கனெக்ட் பண்ணிப்பாங்க.
ஆமா, ஆனா அவங்க சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு பெரிய கிஃப்ட்ஸோ ஆடம்பரமோ தேவையில்லையாம். குழந்தைங்களுக்கு உங்க டைம் தான் வேணும். ஒவ்வொரு பர்த்டேக்கும் குழந்தைங்களுக்கு நாலஞ்சு பக்கம் லெட்டர் எழுதுற பழக்கம் கூட வச்சிருக்காங்க.
வாவ். அந்த Mom guilt பத்தியும் பேசுறாங்க இல்லையா? ஒர்க்கையும் ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்றது, ஒரு நல்ல அம்மாவா இருக்கணும்னு நினைக்கிற அந்த ப்ரெஷர்.
ஆமா, தாய்மையின் குற்ற உணர்வு தான் ஒருவேளை ரொம்ப கஷ்டமான விஷயம்னு சொல்றாங்க. ஆனா கடைசியில என்னன்னா, குழந்தைங்க அன்பையும் சப்போர்ட்டையும் ஃபீல் பண்ணா போதும், எல்லாம் சரியாயிடும்னு நம்புறாங்க. பேரண்ட்ஸ்க்குன்னு தனியா எந்த ரூல் புக்கும் இல்ல. எல்லாரும் அவங்களால முடிஞ்சதை பண்றாங்க அப்படிங்கறத ஏத்துக்கணும்.
சரி, அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தா, ஒன்னு, தனக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறது மூலமா வளர்ச்சியும் சந்தோஷமும் வரலாம். ரெண்டு, உண்மையான இரக்கங்கிறது அடுத்தவங்களோட வளர்ச்சி வேகத்தை புரிஞ்சுக்கிற பொறுமை. மூணு, உறவுகள்ல குறிப்பா குழந்தைங்களோட நாம செலவழிக்கிற நேரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா, அது மட்டும் இல்லாம அந்த நீண்ட கால நட்புகள், விசுவாசம், இதுக்கெல்லாம் அவங்க கொடுக்கற முக்கியத்துவம் நிலையான உறவுகளோட மதிப்பையும் நமக்கு காட்டுது.
இறுதியா உங்களுக்கும் ஒரு சிந்தனைக்கு, Kim வந்து நிறைய தடவை காத்து தீ காரணமா வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை வந்ததை பத்தி சொல்றாங்க. முதல்லலாம் விலை உயர்ந்த பொருட்கள் அதை பத்தி தான் கவலைப்பட்டாங்களாம். ஆனா போக போக அதெல்லாம் முக்கியமே இல்ல, தானும் குழந்தைங்களும் சேஃபா இருந்தா போதுங்கிற நிலைக்கு வந்திருக்காங்க.
ஆ.
நாலாவது தடவை எதை பத்தியும் கவலைப்படல, நானும் என் குழந்தைங்களும் இருந்தா போதும், பாஸ்போர்ட்ஸ் கையில இருக்கு, நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
வாழ்க்கையோட இந்த நிலையற்ற தன்மையை நம்ம எதிர்கொள்ளும் போது எதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எப்படி மாறலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.